அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு மூணு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் கழுவிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிட்டேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நாலு பல்லு பூண்டை பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம தண்ணியில் போட்டு வச்சுக்கிற உருளைக்கிழங்கு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து இப்போ மசாலா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் மிக்ஸ் ஆகி வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கிடலாம். நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வேக விட்டுருவோம். ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். சிம்மிலே வச்சு வேக விடலாம். இது வேகட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கிடலாம். மசாலா எல்லாம் கீழே அடியில் தங்கி அடி பிடிச்சிடும். அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இது வந்து நம்ம லெமன் சாதம் அப்புறம் தயிர் சாதம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.